السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. صدق الله مولانا العظيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு ஒரு தெளிவான மார்க்கத்தை கொடுத்திருக்கிறான், தெளிவான ஷரீஅத்தை கொடுத்திருக்கின்றான். எந்த அளவிற்கு என்று சொன்னால், எந்த ஒரு வழிகாட்டுதலும் என்னுடைய மார்க்கத்திலே இல்லை, இதற்கான தீர்வு தீனுல் இஸ்லாமிலே இல்லை என்று யாரிடத்திலும் அதற்கான தீர்வை கேட்க முடியாத அளவிற்கு தன்னிறைவான மார்க்கத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். இஸ்லாத்துக்கு இதற்கான தீர்வு இல்லைங்க, குரானில் இதற்கான தீர்வு இல்லை, ஹதீஸில் இதற்கான தீர்வு இல்லை, ஷரீஅத்தில் இந்த பிரச்சனைக்கு தீர்வு சொல்லப்படவில்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மார்க்கத்திலே, கலாச்சாரத்திலே, வழிகாட்டுதல்களிலே அடுத்தவர்களிடத்திலே பிச்சை எடுக்க வேண்டிய நிலைமைக்கு நம்முடைய மார்க்கம் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் முழு உலகத்திற்கும் வழிகாட்டக்கூடிய தெளிவான கொள்கைகளையும் சட்டங்களையும் வாழ்க்கை நெறிமுறைகளையும் ஒழுக்க மாண்புகளையும் காட்டித்தரக்கூடிய மார்க்கம்தான் தீனுல் இஸ்லாம். எல்லா துறைகளிலும் கொள்கைகளாக இருந்தாலும் சரி, வணக்க வழிபாடுகளாக இருந்தாலும் சரி, பழக்க வழக்கங்களாக இருந்தாலும் சரி, தனி மனித உரிமைகளாக இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, பொது வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு மனிதன் தனியாக அவனுடன் அவனே எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த ஒழுக்க சுய கட்டுப்பாடாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே தீனுல் இஸ்லாமில், இஸ்லாமுடைய மார்க்கத்தில், ஷரீஅத்தில் தெளிவான வழி சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், அல் யௌம அக்மல் துலக்கும் தீனக்கும், இன்றைய தினத்திலே உங்களுடைய மார்க்கத்தை நான் பரிபூர்ணப்படுத்தி விட்டேன். வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி, உங்களுடைய உங்களுக்கு என்னுடைய அருளை நான் முழுமைப்படுத்தி விட்டேன். வ ரலீது லக்குமுல் இஸ்லாம தீனா, உங்களுக்காக தீனுல் இஸ்லாமை மார்க்கமாக நான் பொருந்தி கொண்டேன், உங்களுக்கு வழங்கிவிட்டேன் என்று அல்லாஹ் தெளிவாக சொல்கின்றான்.
இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்களே, உதுஹுலு ஃபிஸ்ஸில்மி காஃபத்தன், ஈமான் கொண்டவர்களே நீங்க முழுசா தீனுல் இஸ்லாமுல நுழைஞ்சிடுங்க. சும்மா அங்க தலையை காட்டிங்க நீங்க வாழை காட்டுறது அல்ல. அந்த கொள்கையை நான் ஏத்துக்கிறேன், அந்த வழிகாட்டுதலும் எனக்கு நல்லா தான் இருக்குது அப்படிங்க, அதையும் இல்லை இதையும் இல்லை, முழுசா வந்துருங்க. ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்தாங்க. யா ரசூலல்லாஹ், நான் வரும்போது என்னுடைய யூத நண்பர் ஒருவர் இருந்தார். அவர் தௌராத் வேதத்திலிருந்து சில விஷயங்களை எனக்கு சொல்லி காட்டினார். அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த விஷயங்கள், அந்த அறிவுரைகள் எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. யா ரசூலல்லாஹ், அதை குறிச்சிக்கிட்டு வந்திருக்கிறேன், நீங்கள் அனுமதி கொடுத்தால் அதை என்னான்னு படித்து காட்டுறேன். வர வழியில யூத நண்பர் ஒருவர் இருந்தார், அவரை பார்த்தேன். அந்த தௌராத் வேதத்திலிருந்து சில நல்ல விஷயங்களை, உபதேசங்களை எனக்கு குறித்து கொடுத்தார். நான் குறித்து கொண்டு வந்திருக்கிறேன். யா ரசூலல்லாஹ், நீங்க விரும்புனீங்கன்னு சொன்னா, நீங்கள் அனுமதி கொடுத்தால் நான் அதை படித்து காட்டுகிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் சிவந்து போச்சு. சொன்னாங்க, அந்த தௌராத் எந்த நபிக்கு இறங்குச்சு? அந்த மூசா நபி. தௌராத் வேதம் அல்ல, தௌராத் வேதம் அல்ல. அந்த தௌராத் எந்த நபிக்கு இறங்கப்பட்டுச்சு? மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு. அப்ப அந்த மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் இந்த காலத்துல இருந்தா அந்த மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் என்னைத்தான் பின்பற்றியாக வேண்டும். எல்லாம் காலாவதி ஆயிடுச்சு. சும்ம ஜஅல்நாக அலா ஷரீஅத்தின் மினல் அம்ரு ஃபத்தபிஅஹா. உங்களுக்கு தெளிவான ஷரீஅத்தை நான் கொடுத்திருக்கிறேன், தெளிவான ஷரீஅத்தை நான் கொடுத்திருக்கிறேன். ஃபத்தபிஅஹா, அதையே நீங்கள் பின்பற்றுங்கள், வேற எதையும் நீங்கள் பின்பற்றாதீங்க. ஆனா நாம இன்னைக்கு எதை எதையோ நம்முடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக, எதை எதையோ நம்முடைய ஷரீஅத்தாக, எதை எதையோ நம்முடைய வாழ்க்கைக்கு தீர்வாக நாம் தேடி போய் கொண்டிருக்கிறோம். உலகத்தில் எல்லாமே மாறுதுங்க, எல்லாமே மாறுது. நாம தான் இன்னும் தீனுக்கு மாறலை. மாற்றம் வேண்டும். நம்முடைய இந்த வாழ்க்கையிலிருந்து, யதார்த்தமான இந்த வாழ்க்கையிலிருந்து ஷரீஅத்துடைய வாழ்க்கைக்கு நாம் மாறணும். மாற்றம் வேண்டும். நம்முடைய வாழ்க்கை மாற்றம் காணப்பட வேண்டும். உலகத்தில் எல்லாமே மாறுது, உலகத்தில் எல்லாமே மாறுது. நாம மட்டும் அப்படியே இருந்தா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், அல்லாஹ் நமக்கு கண்ணியத்தை கொடுத்தது தீனுல் இஸ்லாமின் மூலமாகத்தான், இந்த ஷரீஅத்தின் மூலமாகத்தான் நாம கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு அடுத்தவர்கள் நசுக்க அடுத்தவர்களால் நசுக்கப்பட்டு கொண்டிருந்தோம். அல்லாஹ் நமக்கு கண்ணியத்தை கொடுத்தா.
எதன் மூலமாக தெரியுமா? இந்த தீனின் மூலமாக, இஸ்லாமின் மூலமாக, இந்த ஷரீஅத்தின் மூலமாக அல்லாஹ் நமக்கு கண்ணியத்தை கொடுத்தான். இன்னும் நாம கண்ணியமாக இருக்கிறோம். ஒவ்வொருத்தரும் ஒரு நாட்டுடைய கவர்னராக, ஆளுநராக, ஆட்சியாளராக, நீதிபதியாக இன்று நாம் கண்ணியம் பெற்றிருக்கிறோம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, எப்போ நாம் இந்த ஷரீஅத்தை விட்டுட்டு வேறொரு வழியின் மூலமாக, வேறொரு வழிகாட்டியதின் மூலமாக நாம் தீனு கண்ணியத்தை எதிர்பார்த்தால் அல்லாஹ் கண்ணியத்தை கொடுக்க மாட்டான், நம்மளை கேவலப்படுத்தி விடுவான் என்று சொன்னார்கள் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நம்ம வாழ்க்கையில மாற்றம் வரணும், நம்முடைய வாழ்க்கையில மாற்றம் வரணும். எல்லா விஷயத்திலும் நமக்கு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது, எல்லாத்துலேயும் மாற்றம். நம்மெல்லாம் படிக்கும்போது டாய்லெட்னு சொல்லுவோம், பாத்ரூம்னு சொல்லுவோம். இப்போது பேர் என்ன தெரியுங்களா? Rest room. Rest room. இப்போ டாய்லெட்லாம் பழைய பேச்சாக போயிடுச்சு, இப்போ எல்லாம் மாறி போச்சு. நிறைய பேருக்கு ரெஸ்ட் ரூம்னா தெரியாது. என்கிட்ட மாரசா பையன் ஒருத்தன் வந்து ஹசரத் ரெஸ்ட் ரூம்னா, இப்போ என்னடா ரெஸ்ட் ரூமு, இப்போ தானடா வந்து அதுக்காட்டி எங்கடா ரெஸ்ட் ரூமுக்கு போக போகிற. ஒருத்தர் ஒரு ஆஃபீஸுக்கு வந்தாராம் மேனேஜர். எல்லோரும் ஒம்பது மணிக்கு டியூட்டிக்கு வந்துட்டு இருப்பாங்க. மேனேஜரு ஒரு பத்து மணி பதினோரு மணிக்கு வந்து சீட்டில் உக்காந்துக்கிட்டு யார் யார் வந்துருக்கிறாங்கன்னு பார்த்தாராம். பார்த்தா இருபது பேர் இருபத்தஞ்சி பேரில் ஒருத்தரை காணாமா. போய் கேட்டாராம், எங்கப்பா அவர்? சார் அவர் அவர் வயசானவர், இந்த மாடர்ன் இங்கிலீஷ்லாம் அவருக்கு தெரியாது, அவர் பழைய காலத்து மனுஷன், ஒரு அறுபது வயசு எழுபது வயசு உள்ள மனுஷன். எங்கப்பா இவருன்னு கேட்டாங்களாம். சார் அவர் ரெஸ்ட் ரூம் போயிருக்கிறாரு, முதல்ல வந்தவொடனே என்னை பார்க்க சொல்லு, வந்து ஒரு மணி நேரம் கொடுக்கல, அதுக்காட்டி ரெஸ்ட் எடுக்க போயிட்டானா வர சொல்லுன்னாராம். அப்படின்னு சொன்னாங்களா. ஐயா இது ரெஸ்ட் ரூம்னு சொன்னால் அந்த ரெஸ்ட் இல்லை ஐயா, இது ஒன்றுக்கு ரெஸ்ட் ரூம் அப்படின்னாங்களாம். அப்போ அவர் கேட்டாராம், மதியம் சாப்பிட்டு ஒரு ரெஸ்ட் எடுக்க போவீங்களா, அதுக்கு பேர் என்னான்னு கேட்டாராம். அதுக்கு பேர் ரெஸ்ட் ரூம் தான், சாப்பிட்டு கொஞ்ச நேரம் படுக்கிறது, ஓய்வு அறை இருக்குல்ல, அதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் அதுதான். அப்போ மாறுது எல்லாமே. நாம் மட்டும் தீனில் நம்முடைய வாழ்க்கையை மாற்றாமல் அப்படியே பழசாவே கடந்தோம்னு சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுது முன்னேற்றம் வர்றது? வாழ்க்கையில் மாற்றம் வந்தால்தான் நம்முடைய ஈமான்ல முன்னேற்றம் வரும். அப்படியே கிடக்கக்கூடாது. தீன் தெரியாம, மார்க்கம் தெரியாம, ஷரியாத்து என்ன என்னன்னு தெரியாம, ஷரியாத்துடைய சட்டங்களை பின்பற்றாம நாம் அப்படியே கிடக்கக்கூடாது. தீன்ல வரணும், நம்முடைய வாழ்க்கையை மாற்றணும். சஹாபாக்கெல்லாம் அப்படிதான் கடந்தாங்க. அவர்கள் மாற்றம் அடைந்தார்கள், தீனின் மூலமாக மாற்றம் பெற்றார்கள், அவர்கள் ஈமானிலே முன்னேற்றம் கிடைத்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பழசெல்லாம் மாத்தினாங்க, பழசெல்லாம் அப்படியே மாத்தினாங்க, அப்படியே பழசுல யாரையும் கடக்க விடல.
மாற்றம் ஏற்படுத்தினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பல மாற்றங்களை ஏற்படுத்தினாங்க. வார்த்தைகள்ல கூட நீங்க பழசில் இருந்துடக்கூடாது. அரபுகள்ல ஒரு பழக்கம் இருந்துச்சு, பொம்பளை பொண்ணா ரொம்ப வெறுப்பாங்க. பொம்பளை புள்ளன்னு சொன்னா ரொம்ப வெறுப்பாங்க. இந்த காலத்தில் அப்படித்தான் இருக்கு. ஆடுன்னா பொம்பளை குட்டி போடணும், மாடு பொம்பளை குட்டி போடணும், பெண் கன்று போடணும், பசு கன்று. ஆனால் ஒரு மனுஷன் மட்டும் பொம்பளை குட்டி போட்டாக்க பிடிக்க மாட்டேது. எல்லாமே பொம்பளை கன்று போடணுங்க. ஆடு பெட்டை குட்டி போட்டால் தான் அதுலேருந்து வருமானம் வரும். மாடு போடணும், எல்லாம் போடணும். ஆனால் ஒரு மனுஷன் மட்டும் ஒரு பொம்பளை பிள்ளைய பேத்துட்டாக்கா ஆஹா பொம்பளை பிள்ளை, நேர் மாறா தெரியலையா? அதே மாதிரி தான் எல்லாம் வெள்ளையா இருக்கணும், அழகா இருக்கணும். ஆனால் முடி மட்டும் வெள்ளையா வந்தால் கருப்பாக்குறது தான் பார்க்குறோம். எல்லாம் பொண்ணு பார்த்தா நல்ல வெள்ளையா இருக்கணுங்க, ஓகே. ஆனால் முடி மட்டும் வெள்ளையாயிடுச்சுன்னு சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அந்த முடி கண்ணியம்னு சொல்கிறாங்க. நூருல் முஸ்லிம், ஒரு முஸ்லிமுக்கு ஈமான் கொண்ட நிலையிலேயே முஸ்லிமான நிலையிலேயே ஒரு முடி நிறைக்கிறதுன்னு சொன்னால் அது அல்லாஹ்விடத்தில் அவருக்கான கண்ணியம் உயர்கிறது. முத முதல்ல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தான் முடி நிறைச்சிச்சான். முத முதல்ல இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் முடி நிறைச்சிச்சான். அது வரைக்கும் யாருக்கும் நிறைக்கல. அப்போ அல்லாஹ்விடத்தில் கேட்டாங்க, அல்லாஹ் என்ன இது? அப்போ அல்லாஹ் சொன்னானா, நபியே இது கண்ணியம். அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களா, அல்லாஹும்ம ஜித்னி வகாரா, யா அல்லாஹ் இந்த கண்ணியத்தை எனக்கு இன்னும் அதிகப்படுத்தி கொடுன்னு கேட்டாங்க. ஒரே ஒரு முடியை பார்த்தாங்க, வெள்ளைய முடியை பார்த்தாங்க, ரொம்ப அதிசயமாக இருந்துச்சு. அல்லாஹ்விடத்தில் கேட்டாங்க, யா அல்லாஹ் என்ன இது, எனக்கு வெள்ளை வெள்ளையாக இருக்குதே அப்படின்னு கேட்டபோது அல்லாஹ் சொன்னானா, இது நான் ஒரு முஃமினுக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியம் அப்படின்னு சொல்லும் பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களா, யா அல்லாஹ் அந்த கண்ணியத்தை இன்னும் அதிகப்படுத்தி கொடு. அப்போ நரைமுடி என்பது அல்லாஹ் நமக்கு முஃமின்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கண்ணியம். அப்போ நம்ம அந்த காலத்தில் பெண் பிள்ளைகள் என்று சொன்னால் ரொம்ப வெறுப்பாங்க. அதனால ஒரு துஆவை இப்படி செய்வாங்களாம், மணமக்களை வாழ்த்தும் பொழுது அல்லாஹும்ம பாரிக் பிர்ரிஃபாஇ வல் பனீன், யா அல்லாஹ் இந்த மணமக்களுக்கு மத்தியில ஒற்றுமையை அன்பையும் ஏற்படுத்தி கொடு, இவர்களுக்கு ஆண் பிள்ளைகளை கொடு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே மாத்தினாங்க. இது என்ன ஆம்பளை புள்ளை கேட்கறது, பொம்பளை பிள்ளை என்ன, பொம்பளை பிள்ளையே இல்லை இல்லை ஆம்பளை பிள்ளையே பெற்றுக்கிட்டு இருந்தால் அடுத்த ஜெனரேஷன் எப்படி உருவாகிறது? எல்லாருமே ஆம்பளை புள்ளையா கேட்டால் யாருக்குமே பொம்பளை புள்ள பிறக்கலைங்க, என்ன ஆகிறது? எல்லாம் சன்னியாசியாக சுத்த வேண்டியது தான்.
நிக்கா பண்றதுக்கு பொம்பளை பிள்ளை கிடைக்காது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த திருமண வாழ்த்தை மாற்றி அமைச்சாங்க. பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைர். அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாக, உங்கள் இருவர் மீதும் அல்லாஹ் பரக்கத் செய்வானாக, உங்கள் மூலமாக ஏற்படக்கூடிய அந்த சந்ததிகளிலும் அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த துஆவுல பொம்பளை புள்ளைய வெறுக்கிற மாதிரி ஒரு வார்த்தை தெரிஞ்சிச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வார்த்தையை கொஞ்சம் மாத்தினாங்க. அப்போ என்ன, ஆம்பளை புள்ளையா இருந்தானா பொம்பளை புள்ளையா இருந்தானா, மணமக்கள் இப்படி வாழ்த்துங்கள், எது வந்தாலும் அதில் பரக்கத்து கிடைக்கட்டும், ஆம்பளை புள்ளையா பரக்கத்து கிடைக்கட்டும், பொம்பளை புள்ளையா பரக்கத்து கிடைக்கட்டும். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறியாமை கால வார்த்தை கூட மாத்தினாங்க. அறியாமை காலத்துடைய வார்த்தையை கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்தினாங்க. அப்போ நம்முடைய வாழ்க்கை பழசிலிருந்து மாற்றத்துக்கு வரணும். நம்முடைய வாழ்க்கை எல்லாத்தையுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாத்தினாங்க. நாம தான் அப்படியே இருக்கிறோம். முடி வெட்டுற ஸ்டைலை மாத்தினாங்க. எல்லாம் அப்படியே காட்டா மாதிரி இருக்கக்கூடாது, கொட்டை மாதிரி அந்த மேம்பாலத்தில் அப்படியே தொங்க விட்டு இருப்பாங்க பாருங்க, ரவுண்டானாவில் அப்படியே. அது மாதிரி சுற்றி வலிச்சு எப்படி நடுவில் மட்டும் ஹராம். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்து இருக்கிறாங்க. மீசியை நல்லா விட்டுட்டு தாடியை ஒட்ட வெட்டது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தாங்க. யூதர்கள் மாற்றம் செய்யுங்க, மீசியை கட் பண்ணுங்க, தாடியை வளர விடுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீனுல் இஸ்லாத்தின் படி சாதாரணமாக வாழ்ந்த மக்களை தீனிலே மாற்றம், தீனின் பக்கம் மாற்றினார்கள். அதில் தான் கண்ணியம் இருக்கு, ஷரீஅத்துல தான் கண்ணியம் இருக்கு. நம்ம ஷரீஅத்துக்கு மாறணும். அப்படியே உலகம் எல்லாம் அப்படி இருக்கிறாங்க, அப்படி இருக்கிறாங்க, இப்படி இருக்கிறாங்க, அவங்கள மாதிரி வாழ்ந்தால் எல்லாரும் மாதிரி இருந்துட்டு எல்லாரும் மாதிரி மௌத்த போக வேண்டியதுதான். அல்லாஹ் நமக்கு எப்படி கண்ணியத்தை கொடுப்பான்? அப்போ நம்ம ஷரீஅத்திற்கு நம்முடைய வாழ்க்கையை மாற்றணும், நம்முடைய வாழ்க்கையை மாற்றணும். சில பேர் என்ன பண்றாங்க, நம்முடைய ப மார்க்கத்தை நம்முடைய பழக்கமாக மாத்திக்கிறாங்க. மார்க்கத்தை நம்முடைய பழக்கமா. ஆனா இஸ்லாம் சொல்லுது, உங்களுடைய பழக்கத்தையே மார்க்கமாக மாத்துங்க. சில பேருக்கு எப்படின்னு சொன்னா, அன்னைக்கு ஒருத்தரை பார்த்தேன். அப்போ லுகரில் பெருமாள் தொழு வரமாட்டார். கேட்டா, இல்லைங்க எனக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்குது, அதனால் கல்லா தொழுதுக்குவேன். சொன்ன இது மாதிரிலாம் செய்யக்கூடாதுங்க அப்படின்னு மறுபடியும் அப்படி தான் தொழுற மாதிரி தெரியுது எனக்கு. சில பேர் தனியாக தொழுவுறது தான் அவருக்கு பழக்கம். ஏன் அவங்க மார்க்கமாகிட்டா எப்போ தொழுதா என்ன, எப்போ தொழுதா என்ன, தொழுகிறோம் இல்லை. இஸ்லாம் சொல்லுது, உங்களுடைய பழக்கத்தையே மார்க்கமாக மாற்றுங்கள், மார்க்கத்திற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அப்படியே நம்ம நினைக்கிறதுலாம் மார்க்கம் இல்லை.
நம்ம மனசு எப்படி தோணுதோ அதெல்லாம் மார்க்கம் இல்லை. சில பேர் எப்படின்னு சொன்னா ஒரு ரெண்டு ரக்கா ஜும்மா தொழுத்துற பெரிய சாதனையா நினைக்கிறோம். அல்லாஹ் அஜரத் எப்போ பயான் முடிப்பாருன்னு பார்ப்பாங்க போல இருக்கு. நம்முடைய வாழ்க்கையில மார் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு ரெண்டு முக்கிய காரணங்கள். ஒன்று குரானு. குரான்ல இருக்கக்கூடிய போதனைகள்லாம் நம்ம படித்து பார்த்தோம், கேட்டு பார்த்தோம்னு சொன்னால் நம்மளோட வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். இன்னொன்று ஜும்ஆவுடைய உரைகள். இந்த மாதிரி ஒரு அமைப்பு உலகத்தில் எந்த ஒரு சமுதாயத்திற்குமே கிடையாது. மக்களை நல்வழிப்படுத்துவதற்காக அழகான ஒரு தர்த்தீப் இது, அழகான ஒரு நடைமுறை இது. அதனால தான் ஒரு ஆங்கிலேய அரசன் சொன்னானா, இந்த மக்களிடத்திலிருந்து ரெண்டு தூரமாக்கணும். ஒன்று குரானை தூரமாக்கணும், குரானை இந்த மக்கள் படிக்க விடாமல் தடுக்கணும், குரானுடைய போதனைகள் இந்த மக்களிடத்தில் போக விடாமல் தடுக்கணும். இன்னொன்று இவங்க ஜும்மாவுடைய அந்த உரைகளை கேட்காமல் இவர்களை தடுக்கணும். கிட்டத்தட்ட ரெண்டுமே அவங்க சாதிச்சிட்டாங்கன்னு தான் நினைக்க தோணுது. ஜும்மா பயானு யார் நமக்கு தடை போட்டாங்க? குரானு அப்படின்னு சொன்னால் ஏதோ பிள்ளைங்க மதரசாவுக்கு வர முடியாது, ஸ்கூலுக்கு ஹோம் ஒர்க்கு, ஸ்பெஷல் கிளாஸு என்னென்னமோ போடுறாங்க. நமக்கு என்னங்க ஜும்மாவுக்கு வர்றதுக்கு தடையாக இருக்குது? நம்முடைய தீனில சாதாரணமான வாழ்க்கையிலிருந்து ஷரியத்துடைய வாழ்க்கைக்கு நாம் மாற வேண்டும் என்று சொன்னால் நமக்கு மிக முக்கியமான ஒரு வழிகாட்டுதல் ஜும்மாவில் கிடைக்குது. அதனால நாம எல்லா விஷயங்களிலும் ஷரியத்தை பின்பற்றணும், நம்முடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தணும், தீனின்படி நம்முடைய வாழ்க்கையை மாற்றணும், தீனின்படி நம்முடைய வாழ்க்கையை அமைச்சிக்கணும். உலகத்துல எந்த வழிகாட்டுதலின்படியும் நாம் போயிடக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, சில பேரை நீங்கள் பின்பற்றுவீர்கள் எந்த அளவுக்குன்னு சொன்னா அவன் உடும்பு பொந்துக்குள்ள கையை விட்டா கூட நீங்க ஏன் எதுக்குன்னு யோசிக்க மாட்டீங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அழகான உதாரணத்தை சொன்னாங்க பாருங்க. மாற்றார்கள், யூதர்கள், கிறிஸ்தவர்கள் ஒரு உடும்பு பொந்துக்குள்ள கையை விடுறான், அவன் விட்டுட்டு இப்படி போன உடனே நீங்க போய் உள்ள அது உள்ள அவன் ஏன் விட்டான்னு பார்ப்பீங்க. ஏன் விட்டான் எதுக்கு விட்டான்லாம் உங்களுக்கு தெரியாது. அவன் விட்டானா நாமளும் விட்டுறோம். அந்த பொந்துக்குள்ள அவன் கையை விட்டானா அவனை கடிச்சு சாத்தி ஏதோ பிடிச்சானா எதெல்லாம் நீங்க யோசிக்க மாட்டீர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னைக்கு அப்படித்தான் தீனை பற்றி நம்ம ஒரு ஓரமாக வச்சுட்டு மாற்றார்கள் உலகம் எங்க போகுதோ அதை பின்னாடியே போய்கிட்டு இருக்கிறோம். ஏன் போறான் எதுக்கு போறான் அப்படிலாம் கிடையாது. அபுல் ஹசன் அபுல் ஹசன் அலி நதுவி ரஹமத்துல்லாஹி அலைஹி பெரிய சீர்திருத்த சிந்தனை கொண்டவர்கள். அவங்க ஒரு அழகான ஒரு கருத்தை சொல்றாங்க. மேற்கத்திய நாடுகளுடைய ஆயுத தாக்குதல்களை விட மேற்கத்திய நாட்டில் நம்முடைய சகோதரர்களை இஸ்லாமியர்களை எங்கெங்கேயோ குண்டை போடுறான், சாகடிக்கிறான், போர் போடுறான், போர் செய்கிறான், என்னென்னவோ செய்கிறான்.
நாட்டை வீட்டை விட்டையே துரத்துறான். அதை விட ஒரு பெரிய தாக்குதல் என்ன தெரியுமா? அவர்களுடைய கலாச்சார தாக்குதல். அங்க நான் உயிர் தான் போகுது, இங்க ஷரியத் கொஞ்சம் கொஞ்சமா போய்கிட்டு இருக்குது. அவனுடைய கலாச்சாரத்தை, அவனுடைய பழக்க வழக்கத்தை, அவனுடைய பண்பாடுகளை நம்ம முழுமையா எடுத்துக்கின்னு ஷரியத்தை விட்டுட்டோம். ஷரியத்தை நாம விட்டுட்டோம். நாம வாழ வேண்டியது அல்லாஹ் சொல்றான், உதுஹுலு ஃபிஸ்ஸில்மி காஃபத்தன், நீங்க முழுசா முழுமையா தீனுல் இஸ்லாமுக்குள்ள வந்துருங்க, அறகுறையா வராதீங்க, கொஞ்சம் நஞ்சமாக இருக்காதீங்க. எல்லாமே நம்ம வாழ்க்கையில ஷரியத்தின்படி வாழ வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு வரணும். இந்த ஷரியத்துல தான் அல்லாஹ் நமக்கு வெற்றியை வச்சிருக்கிறான். தீனுல் இஸ்லாமின் படி வாழ்றதை நமக்கு வெற்றி வச்சிருக்கிறான். உலகத்துல வேற எதுலுமே கிடையாது. சும்ம ஜஅல்நாக அலா ஷரீஅத்தி மினல் அம்ரு ஃபத்தபிஅஹா, இந்த உங்களுக்கு தெளிவான ஷரீஅத்தை நான் கொடுத்திருக்கிறேன். அல்லாஹ் சொல்றான், தெளிவான ஷரீஅத்தை கொடுத்திருக்கிறேன், இந்த ஷரீஅத்தை நீங்க பின்பற்றுங்க. மனம் போன போக்கில் யார் யாரோ எதுக்கோ போகிறாங்க, அங்கெல்லாம் நீங்கள் போயிடாதீங்க. தீனில் ப தீனின் படி, தீனுல் இஸ்லாமின் படி நீங்கள் வாழுங்கள். அதை தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நமக்கு அல்லாஹ் தீனுல் இஸ்லாமின் மூலமாக தான் கண்ணியத்தை கொடுத்தா. இந்த தீனுல் இஸ்லாமில நாம் நிலைத்திருந்தால்தான் நமக்கு கண்ணியம் கிடைக்கும். அப்போ தான் நம்முடைய ஈமான்ல சுவை கூடும், நம்முடைய ஈமான்ல தரம் உயரும். அப்போ தான் நாம் அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவங்களாக ஆக முடியும். அதனால் நாம் உலகத்தில் அவங்க அப்படி போகிறாங்க, இவங்க இப்படி இருக்கிறாங்க, அதெல்லாம் விட்டுட்டு ஷரீஅத்தின்படி நான் வாழணும், நான் ஷரீஅத்தின்படி என்னுடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஆசை வைக்கணும். அந்த ஆசை நமக்கே வரல அப்படின்னு சொன்னால் நம்முடைய ஈமான் கொஞ்சம் கொஞ்சமாக, நான் சொல்லுவாங்கல்ல, கட்டெரும்பு மாதிரி போய் ஒன்றுமே இல்லாமல் போயிடும். நல்லா பாதுகாக்கணும். அதனால் இந்த காலத்தில் ஷரீஅத்துடைய சட்டங்களை எடுத்து நடப்பது என்பது மிக முக்கியமானது. நம்மை பாதுகாத்து கொள்வதற்கு, நம்முடைய ஈமானை பாதுகாத்து கொள்வதற்கு ஷரீஅத்துடைய சட்டங்களை முழுமையாக பின்பற்றி நடக்க வேண்டும். உலகத்துடைய மாற்றார்களுடைய அந்நிய கலாச்சாரத்திலே, அந்நிய கலாச்சார சீர்கேட்டிலே நாம் மூழ்கி நம்முடைய அடையாளத்தை இழந்து விடக்கூடாது. நம்முடைய அடையாளத்தை இழந்துடக்கூடாது. நமக்குன்னு ஒரு அடையாளம் இருக்குது. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு நிறுவனத்துக்கும் ஒரு பைலா இருக்கும், சட்டத்திட்டங்கள் இருக்கும். அதை ஏற்றுக்கிட்டால் தான் அவன் அதில் இருக்க முடியும். ஒரு கட்சியில் இருந்துக்கு இன்னொரு கட்சிக்காரனுக்கு சால்வை போட முடியாது. ஏன் சால்வை போடுறது தேச துரோக குற்றமா? கட்சி விட்டு நீக்கிடுவாங்க. நம்ம தீனுல் இஸ்லாமில் இருந்துக்குன்னா அடுத்தவங்க கொள்கையை, அடுத்தவங்க பழக்க வழக்கங்களை, அடுத்தவனுடைய வ வழிகாட்டுதல்கள் நாம் எடுத்து நடந்தோம்னு சொன்னால் நம்முடைய ஈமான் கேள்விக்குறியாயிடும். அதனால் நாம் ஷரீஅத்தின் படி முழுமையாக நடக்கணும், ஷரீஅத்தை பின்பற்றி நடக்கணும். நம்மளோட வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய அமல்களிலே முன்னேற்றம் ஏற்படும், நம்முடைய ஈமானிலே முன்னேற்றம் ஏற்படும். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா தீனின்படி ஷரீஅத்தின்படி முழுமையாக நடந்து வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா.
அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.